ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மண்டை வீக்க நோய் வந்தால் என்னென்ன பண்ணணும் அதை பற்றி அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வீடியோவில் பாட்டுக்கு இந்த செம்மி குட்டிக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து தலை வீக்கமாக இருந்துச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மருந்து கொடுத்து சரியாயிடுச்சு. நல்லா பாருங்க, இப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் முழிக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சத்து கிடைக்கல. ஸோ மண்டை வீக்க நோய் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டை பார்த்தீங்கன்னா வந்து திறந்து வெளியில் தான் மேய விடுவீங்க. ஸோ இப்படி வெளியே மேய விடும்போது வெயில் காலம் சாரி அந்த மழை காலம் குளிர்காலத்து நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த புல்லு மேலெலாம் பார்த்தீங்கன்னா நத்தை ஒட்டிகிட்டு இருக்கும். நத்தைகள் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒட்டுண்ணி இருக்குது, பேரசைட், அதாவது வாம்ஸு. அந்த வாம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அந்த புல்லு மேலே நத்தையில் ஒட்டிகிட்டு இருக்கிறது இந்த புல்லு மேலே அங்கேயும் இங்கேயும் ப விழுந்துடும். ஸோ அந்த புல்லை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த தண்ணியை குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆட்டோட உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த புழு போயிடும். அப்படி போய் பார்த்தீங்கன்னா வந்து ஈரலை பார்த்தீங்கன்னா வந்து தாக்கிடும். தாக்கி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோட்டீனு, ரத்தம் இதெல்லாத்தையும் நல்லா சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு முதல் சிம்டமாக பார்த்தீங்கன்னா அதோட தலை பார்த்தீங்கன்னா வீங்க ஆரம்பிச்சிடும். நல்லா பார்த்தீங்கன்னா தலை தலை தாடை இதெல்லாமே வீங்க ஆரம்பிச்சிடும். வீங்கின உடனே பார்த்தீங்கன்னா வந்து குட்டி சோர்வாயிரும், நடக்க முடியாது, ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்கும், தீனி எடுக்காது. நீங்கள் கவனிக்காமல் விட்டிங்கன்னா அது பார்த்தீங்கன்னா வந்து செத்துரும். அது பார்த்தீங்கன்னா வந்து லிவர் ஃப்ளூக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஸ்டொமக் ஃப்ளூக் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ இதுக்கு என்ன மருந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து புழு மருந்து கொடுக்குறது தான் பெஸ்ட்டு. ஸோ நான் என்ன புழு மருந்து கொடுத்தேன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து டாக்டரை கேட்டு அதுக்கு என்ன மருந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ நான் என்ன மருந்து கொடுத்தேன்னா, ஸோ விர்பாக்லேயே பார்த்தீங்கன்னா நில்சான்னு ஒரு மருந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இது வந்து நூறு எம்எல் பாட்டிலு. நீங்கள் கடையில் எந்த மெடிக்கலில் கேட்டாலும் பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. ஸோ இதை வாங்கிட்டு அது விர்பாக் கம்பெனியில் வாங்கிக்கோங்க. இந்த கம்பெனியிலேருந்து வர மெடிசன் பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே கேட்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஆட்டுக்கு எவ்வளோ எம்எல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து கொடுக்கணும். என்னோடது பார்த்தீங்கன்னா வந்து குட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் குட்டி மாதிரி இருந்துச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா நான் வந்து வாங்கியிருந்தோம், அதனால் எங்களுக்கு வயசு தெரியல. ஸோ இது ரெண்டு வாரம் குட்டின்னு அசம்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்தோம். இதுலேயும் உங்களுக்கு எழுதியிருக்கும் எவ்வளோ கொடுக்கணுன்னு. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து மூணு கிலோ இருந்துச்சு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எம்எல் கொடுக்கணும்னு போட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மூணு கிலோ வராது, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அரை எம்எல் தான் கொடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக கொடுக்குற வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்படி ஒரு ஸ்ட்ரென்ச் ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த மருந்து வாங்கும்போது ஒரு எம்டி ஸ்ட்ரென்ச் ஒன்று வாங்கியிருந்தீங்கன்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து எம்எல் எல்லாமே எழுதியிருக்கு. நீங்கள் ஒன்று டூவு ஒன்று கீழே இருந்தால் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அதில் இன்னொரு கோடு இருக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கரெக்டாக அளவு எடுத்து அந்த அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கலாம். அளவு பற்றி நீங்கள் பிரச்சனையே பட தேவையில்லை. கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து குட்டி ஆடாக இருந்தால் ஈஸி நீங்கள் கொடுத்துடலாம். இந்த பெரிய ஆடு இருந்தால் இன்னும் ஒரு தாளை வச்சு பார்த்தீங்கன்னா கொடுக்க நல்லது. இல்லைன்னா பார்த்தா மருந்து வேஸ்ட் ஆகிடும். இல்லைன்னா நீங்கள் வேகமாக இன்ஜெக்ட் பண்ணும்போது, அதாவது இன்ஜெக்ஷன் பார்த்து நீங்கள் மெதுவாக அமுத்தணும். வேகமாக அமுத்திங்கன்னா அதோட நாசியில் போய் ஏறி புறை ஏறிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மருந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து மா ஆடு வந்து பார்த்திங்கன்னா எதுவும் சாப்பிட்ருக்கூடாது. அதாவது நீங்கள் காலையில் மட்டும் கொடுக்குறது பார்த்திங்கன்னா நல்லது. நைட்டு ஃபுல்லாக தீனி போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை விட்டுருங்க. அது ஜீரணமாகி எல்லா சாப்பாடும் பார்த்திங்கன்னா வெளியே வந்துடும், வயிறு எம்டி ஆகிரும். ஸோ காலங்காத்தால பார்த்தீங்கன்னா எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு மணிக்காட்ட பார்த்தீங்கன்னா வந்து இந்த மருந்தை பார்த்தீங்கன்னா வந்து எம்எல் பார்த்து கரெக்டாக அந்த ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா செஞ்சு வழியாக ஊற்றி விட்ருங்க. விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இப்போ ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் அவுத்துடுவீங்க. ஸோ அந்த நாலு மணி நேரம் கேப் போதும். வெறும் வயிற்றுல அந்த மருந்து சாப்பிட்டோன்னே அது நல்லா எஃபெக்ட் காட்ட ஆரம்பிச்சிடும். உள்ளே இருக்கிற புழு உடனே பார்த்தீங்கன்னா வந்து அன்றைக்கி சாயங்காலமே இல்லை அடுத்த நாளோ பார்த்தீங்கன்னா வந்து எல்லா புழுவுமே செத்துரும். செத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அந்த புழக்க வழியாகவோ யூரின் வழியாகவோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியவே வந்துடும். நீங்கள் அதை பார்க்கல. இது கொடுத்து முடிச்சு ஒரு நாலு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டெல்லாம் அவுத்து விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்டுக்கல. நீங்கள் இந்த மருந்து கொடுத்து முடிச்சு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆட்டோட சுறுசுறுப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஆடு பார்த்தீங்கன்னா நல்லா வேகமாக நடக்கும், நல்லா பார்த்தீங்கன்னா தீனி எடுக்க ஆரம்பிச்சிடும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் செம்மையோட பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல நடக்காமே இருந்துச்சு ஒரு மாதிரி முடிச்சுட்டு இப்போ நல்லாவே திரும்புது, நல்லாவே ரியாக்ட் பண்ணுது. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைக்குட்டி அளவுக்கு வரல. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சத்து வரல. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த புழு எல்லா சத்தையுமே சாப்பிட்ருக்கும். அப்போ அந்த அந்தளவுக்கு இன்னும் சத்து வரல. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து அதனால தான் இப்படி ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்கு. ஆனால் அதோட வீக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு. கண்ணெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே அது முழிக்குது. மறக்காமல் பார்த்தீங்கன்னா வந்து தலை வீக்க நோய் வந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து நீ மறக்காமல் இந்த குடல் புழு மருந்தை நீங்கள் கொடுத்துருங்க. ஓகே, வீடியோ பிடிச்சா மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.